ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to our channel. நான் உங்கள் Prabakarkarunanithi. இந்த வீடியோவில் நம்ம chennaiயிலேருந்து chittoorல இருக்க கைலாசகோனா வாட்டர் ஃபால்ஸ்க்கு தான் போகிறோம். இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா chennaiயிலேருந்து நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ் வருது. ஸோ ரைடை வந்து கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா nature என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக போயிட்டு வரலாம். ஒரு ஆஃப் டே ட்ரிப்பாகவே பிளான் பண்ணிக்கலாம். இந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கான ரூட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு இமேஜ் கொடுத்துருக்கேன், அதுலேயும் பார்த்துக்கோங்க. நம்ம புழல்லேருந்து பெரியபாளையம் ரூட் பிடிச்சி அங்கேருந்து ஊத்துக்கோட்டை, ஊத்துக்கோட்டையிலேருந்து நாகலாபுரம், நாகலாபுரம் போனீங்கன்னா அங்கேருந்து டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸில் இந்த ஃபால்ஸ் ரீச் பண்ணிடலாம். அண்ட் நாகலாபுரம் என்ட்ரு ஆன உடனே ரெண்டு ரோடு பிரியும், லெஃப்ட் அண்ட் ரைட்டில். அதுக்கு வந்து நீங்கள் லெஃப்ட் ரூட்டை சூஸ் பண்ணால் தான் இந்த ஃபால்ஸ்க்கு போக முடியும். அண்ட் ரூட் பார்த்தாச்சு. சரி வாங்க வீடியோ போய் பார்க்கலாம்.
கைலாசகோனா ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். இதுதான் கைலாசகோனா என்ட்ரன்ஸ். ஸோ போர்டு இருக்கும் லெஃப்டில். கைலாசகோனா உள்ளே என்ட்ரு ஆனீங்கன்னா இந்த சின்ன ஆர்ச் மாதிரி வரும். அவ்வளோ கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் காலியாக தான் இருக்கும் போல இருக்கு. ஸோ வண்டியை நல்லா முன்னாடி விட்டுடலாம். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்க் பண்ணிட்டு போயிடலாம் வண்டியை. சரி, எங்கே
ஹெல்மெட் கையில் வச்சுக்கோ.
வந்துட்டோம். இப்போ வந்து அந்த கைலாசகோனா வாட்டர் ஃபால்ஸுக்குள்ளே தான் என்ட்ரி ஆகிட்ருக்கோம். ஆக்சுவலாக இதுக்கு டிக்கெட் இருக்குது, ஃபைவ் ருபீஸோ ஏதோ. ஃபுல்லாக குரங்கு இருக்காங்க நிறைய பேர். திங்ஸை வந்து பிலாங்கிங்ஸை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க.
கேட்குதுங்களா சவுண்டு? இதுதான் என்ட்ரன்ஸ். ஸ்டெப்ஸ் ஏறி தான் உள்ளே போகணும். அந்த தண்ணி போகிற சவுண்டு பாருங்க, கேட்குதா? கேட்கவே அவ்வளோ இனிமையாக இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பாம்பு புத்து வச்ச ஒரு கோவில். பேர் எதுவும் போடல, ஃபுல்லாக நாகராஜா கடவுள் தான். அவ்வளோ ஒரு அமைதி இந்த இடம். வெறும் அந்த தண்ணி போகிற சவுண்டு மட்டும் தான் கேட்குது. ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து மூணு ஃபால்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணுற அந்த மூணு ஃபால்ஸுமே காட்டுறதுக்கு. இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் வாட்டர் ஃபால். வாவ், இந்த இடத்த பாருங்களேன். இந்த ஃபால்ஸை பார்க்கும்போது போய் குளிக்கணும்னு தோணுது. இங்கே மேலே இருந்து வர்றது கீழே. ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ் உங்களுக்கு காட்டினேன். இப்போ வந்து செகண்ட் ஃபால்ஸ்க்கு வந்து ஒரு trekking வழி மாதிரி போகணும். நாங்கள் ஏதோ ஒரு வழியில் நாங்கள் போயிட்டுருக்கோம், கரெக்டாக என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரும்போது மேலே ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு வர முடியாது, ரொம்ப கஷ்டம். கீழே அந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு வந்துருங்க.
ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது. என்ன இதுக்கே டயர்ட் ஆயிடுச்சா? நாங்கள் வந்த ரூட்டு காட்டுறோம் உங்களுக்கு பாருங்கள். ஸோ இதுதான் நாங்கள் மேலே ஏறி வந்த வழி. இன்னும் நடக்க நடக்க இதுக்கு வந்து அப்புறம் ப்ராப்பரான வழி இல்லை. நம்ம எது எது வழி கிடைக்குதோ அந்த வழியில் நடந்து போய்க்கலாம். கொஞ்சம் தூரம் ஏறினதுக்கே முடியல. இப்போ வரைக்கும் எந்த எவ்வளோ ஹைட்டுக்கு ஏறி இருக்கோம் நீங்களே பார்த்துக்குங்க. வழி வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறி வந்துட்டு இருக்காங்க. இது ஒன்று ஒன்று ஸ்டெப்ஸை விட பெருசாக இருக்குது. அப்படி மேலே வரீங்கன்னா பார்த்து ஏறி வாங்க.
பாட்டில் ஓட்டெல்லாம் இருக்கு.
ஆமாம். ஸோ கண்டிப்பாக ரொம்ப வயசான ஆளுங்க கூட ஏற முடியாது, ஜென்ஸ்லாம். லைட்டாக வெயில் அடிக்குது, அதே டைமில் ஸ்வெட்டிங் ரொம்ப ஆகுது. ஒரு கையில் பேக் மாட்டிட்டு கையில் கேமரா எடுத்துகிட்டு இது மேலேயும் ஏறணும்னா எவ்வளோ டிஃபிகல்ட்டி இருக்கும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ கொஞ்சம் கோணலும் மாணலுமும் வந்தால் திட்டாதீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறேன். எனக்கு இது ஒரு புது அனுபவமாக இருக்குது. எனக்கு எப்பயுமே ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிறது ரொம்ப பிடிக்கும். அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, என்னால் முடியலன்னா கூட அதை ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணுவேன். சில இடம் ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தாலும் சில இடம் கஷ்டமாக இருக்குது.
நானும் ஏறி ஏறி பாக்குறேன், எந்தெந்த பக்கம் போ, லெஃப்ட் தான் ஃபுல்லா வரணும் போகணும்னு நினைச்சேன். ஏதோ போகுது லெஃப்ட். அவங்களும் போயிட்டாங்க. இன்னும் போயிட்டே தான் இருக்காங்களா, இன்னும் ஒரு பார்க்கவே இல்லைன்றாங்க. waterfalls இன்னும் பார்க்கலன்றாங்க.
புது ஃப்ரெண்ட் ஒருத்தர் கிடச்சிருக்கிறாரு, கூப்பிட்டு போயிடுவோம் அவரையும். தனியாக வந்தீங்களா, ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்களா?
இல்ல இல்ல, அண்ணன் பிரதரோட வந்தேன்.
போயிட்டாங்களா அவங்க?
ஆ மேல போனாங்க. சரி ஃபோன் பண்ணேன், இன்னும் நான் அவங்க பொய்யை கேட்டுக்கிட்டு ஹாஃப் ஹாஃப் அன் ஹவர் ஆகுது, இன்னும் போகலன்றாங்க.
ஓகே. ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறிடுவோம். உங்களுக்கு வியூ காட்டுறேன்.
யோ இரு
எந்த சைடாக போனோம்?
தெரியலையே. லெஃப்ட் தான், கம்ப்ளீட் லெஃப்ட் தான் நினைக்கிறேன்.
ஸோ நம்ம கீழே ஒரு வாட்டர் ஃபால் காட்டினா தெரியுங்களா? அந்த வாட்டர் ஃபாலுக்கு மேலே இருக்கோம் இப்போ நம்ம. அம்மா
இது மனித உணர்வு கொள்ள மனித காதல் அல்ல,
Wait a minute. Who are you?
இது மனித உணர்வு கொள்ள மனித காதல் அல்ல.
இதுக்கு மேல இன்னொன்னு இருக்குல்ல, எவ்வளவு தூரம்? பக்கத்துல தானா? ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா? அந்த பையன் போயிட்டான். அடி ப்ரோ ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஒரு சின்ன பையன் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கான். பிரதர் வந்து ஸ்லிப் ஆயிட்டு கீழே விழுந்து மறுபடியும் கஷ்டப்பட்டு ஏறி வந்திருக்காரு இந்த இடத்த பார்க்கணும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் கீழே இருந்தோம் தெரியுமா, இது வந்து செகண்ட் ஃபால்ஸ். இப்போ நம்ம தேர்ட் ஃபால்ஸுக்கு போக போகிறோம். இந்த வழியாக தான் மேலே ஏறி வரணும். ஸோ தேர்ட் ஃபால் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
சின்னது பெருசா இல்ல அது.
இதுதான் அந்த தேர்ட் ஃபால்ஸு.
இருக்கு செடிங்க.
பட் ஆனால் நான் அந்த தேர்ட் ஃபாலுக்கு வரதை வந்து அவ்வளோவா ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா ரொம்ப ரிஸ்க்கு, தண்ணி அவ்வளோ சில்லுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓ, இதுதான் அந்த தேர்ட் ஃபால்ஸு. ஸோ இதுதான் அந்த செகண்ட் ஃபால்ஸை விட இது ஆழம் கம்மி தான், ரொம்ப கம்மி தான் ஆழம். பட் இதை பார்த்தே ஆகணும். அப்படி தேர்ட் ஃபாலில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தோம்.
இதுக்கு மேல போனாலும் இருக்கும், இதுக்கு மேல போனாலும் இருக்கும்.
இதுக்கு மேலே இருக்கும், பட் போய் பார்த்தோன்னா நம்ம இருப்போமான்றது டவுட்டு தான். பிரதர், மேலே ஏறி வந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ
கொஞ்சம் ரிஸ்க் தான் ப்ரோ. அதாவது நல்ல இது கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரி கிரிப்பாக கால் இப்படி பிடிச்சி வச்சிருந்தா வரலாம்.
ஓகே, ஸோ அப்பா விடுங்க விடுங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அம்மா ஜீவனுக்கு ஜகஜம். அம்மா இதெல்லாம் பார்த்தா போக முடியுமா? ப்ரோ பார்த்து வாங்க, பார்த்து பார்த்து. சின்ன வயசுல தவழ்ந்தது அதோட இப்போ தவழ்றோம். ஏய் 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 நல்லா இருக்குது நேசா, நான் உழுந்து உழுந்து விளையாடுறது. ஓகே கைஸ், இதோட இந்த Kailasakona waterfalls video end பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஏதாவது சொல்லணும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வேறு ஏதாவது பிளேசஸ் நீங்கள் போய் பார்க்கணும் இல்லை நான் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா அதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை பார்க்குற அது வரைக்கும் bye from Prabhakar. Love you all, take care.